வயிற்றுல கூட உங்களுக்கு ஜெயம் இருக்கணும். வயிற்றுல ஜெயம்னா எப்படி? போஜனம், சாப்பாட்டை ஜெயிக்கணுங்க. புதிய ஏற்பாட்டுல சாப்பாட்டை ஜெயிக்கணும். பழைய ஏற்பாட்டுல அந்த ஜனங்களை அழிச்சதுக்கு காரணமே போஜன பிரியர்கள். நாங்கள் எகிப்தில இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் உட்கார்ந்து சாப்பிட்டதை நினைக்கிறோம், வெள்ளை பூண்டுகளை நினைக்கிறோம், வெங்காயத்தை நினைக்கிறோம், கோமுட்டிக்காயை நினைக்கிறோம். ஐயோ ஐயோன்னு அழுதுட்டான். அதே மண்ணா கொடுத்திருக்காரா, அதெல்லாம் எங்களுக்கு இதையே சாப்பிட்டு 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 வெறுத்து போச்சுட்டான். அது உண்மைதான். இந்த ஸ்வீட் கடையில வேலை பார்க்கறவன்கிட்ட போய் நீங்க ஸ்வீட் சாப்பிட்டியான்னு கேளுங்க, அவன் சாப்பிட மாட்டான். அவனுக்கு என்ன ஆயிடும்? இப்ப உங்களையே கொண்டு போய் ஒரு ஸ்வீட் கடையில வேலைக்கு விடுங்க, ஒரு 10 நாள் திருடி திருடி சாப்பிடுவீங்க. அதுக்கு பிறகு அந்த இடத்துக்கு போனவனே மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆயிடும். அதே போல இந்த ஜனங்களுக்கு மன்னாவை கொடுத்தா இது திகட்டிடுச்சு அவங்களுக்கு. அவங்க இப்ப சொல்றான், நான் இறைச்சி, காடை, வெள்ளைப்பூண்டு என்னெல்லாமோன்னு சொல்லிட்டான். கடைசியில பார்த்தாரு ஆண்டவர் கொடுத்துட்டு அவங்க ஆத்மாவிலோ இளைப்பை உண்டு பண்ணி வழியிலேயே சாகடிச்சார். வயிற்றை ஜெயிக்கணுங்க. ஜெயிச்சிருவீங்களா? வயிற்றை ஜெயிக்கிறதுல அதாவது ஒரு சிலர் வீக்கா இருப்பாங்க, அது பத்தி பிரச்சனை கிடையாது. வீக், இப்ப இந்த சுகர் அது இதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதை பத்தி பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு அந்த டயத்துக்குள்ள தண்ணி குடிக்கலன்னா நாவுல என்ன செய்யும், மறந்துருப்பாங்க. அவங்களே உபவாசம் எடுக்கிறாங்க. ஆனா ஒரு சிலருக்கு அப்படி அல்ல, சாப்பாட்டுல ஜெயமே கிடையாது, சுத்தமா ஜெயம் கிடையாது. உபவாசத்தையும் அவன் மாத்திடுறான் சாப்பாட்டுக்காக. சனிக்கிழமை உபவாசம்னா அன்னைக்கு ஏதாவது ப்ரோக்ராம் அப்படின்னா உடனே சோத்திரம் சோத்திரம் சோத்திரம், அது ஞாயிற்றுக்கிழமை மாத்திடுறான், சண்டே மார்னிங்.
Heavenly Messages.
அப்படி செய்யக்கூடாது. சாப்பாட்டுல உனக்கு ஒரு ஜெயம் இருக்கணும். வாரத்தில் 3 நேரம் என்ன செய்யணும்? நீ 3 தரம் உபவாசம் எடுக்கணும். அன்னைக்கு பிரியாணி வச்சாலும் சரி, கல்யாண வீடா இருந்தாலும் சரி, சாவு வீடா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் உன்னுடைய இதுல ஸ்டாண்ட் நிப்பாட்டணும், நிக்கணும் 3 டைம்ஸ். ஒரு சிலருக்கு வயிறு தான் தேவன். ஏன்னா வயிறு குத்தப்பட்டிருக்கு. இருக்கா அப்படி வசனம்? அவர்களுக்கு தேவன் வயிறு.
பிலிப்பியர் 3:19.
பிலிப்பியர் 3:19.
அவர்களுடைய தேவன் வயிறு.
அவருடைய தேவன் வயிறு தான். சாப்பாடு இருக்கணும். அந்த சாப்பாட்டுக்காக அவங்க வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிடுவாங்க. சாப்பாடுல உங்களுக்கு ஜெயமே கிடையாது. ஒரு சிலருக்கெல்லாம் பாருங்க, இந்த மீன் இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த மீன்காரங்க நீங்க பாத்தீங்கன்னா, நான் மீன்கார ஏரியால ஊழியத்துல இருந்தேன். ஐயோ அப்பா, அவனுக்கு அந்த ஸ்மெல் இருக்கணும், கட்டாயம் இருக்கணும்.
அதே மாதிரி ஒரு சிலர் கறி இல்லைன்னா சாப்பிட முடியாது. அப்படிலாம் ஒரு சிலர் அப்படிலாம் இருக்கக்கூடாது. கஞ்சியானாலும் என்ன செய்யணும், கூழானாலும் என்ன செய்யணும், கரைச்சி குடிக்கணும். இல்லைன்னா கூழே குடிக்க வச்சிருவார் கடைசியில. சுகரு டயபெட்டிஸ் நினைச்சா கொண்டு வந்துட்டாருன்னா கடைசியில வேற வழியே இல்லை, எதுதான் குடிக்கணும்? நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எதை குடி, கூழை குடின்னு ஆக்கிடுவார். அப்படி இருக்கக்கூடாது. சாப்பாடு விஷயத்துல உங்களுடைய வயிறு குத்தப்பட்டிருக்க கூடாது. வயிறு குத்தப்பட்டதுனால அன்னைக்கு செத்து போயிட்டான். யாரு? வயிறு குத்துதல் என்று சொல்றதுல 3 பாயிண்ட் இருக்கு. ஒன்னு போஜனம், ரெண்டாவது பரிசுத்த குறைச்சல் பாவம், மூன்றாவது காட்டி கொடுத்தல். இந்த 3 சுபாவம் தான் வயிற்றை குத்துறது. யூதாஸ் நான்கு என்று செத்தான். இன்னொரு இடத்துல சொல்லியிருக்கு, அவன் வயிறு வெடித்து செத்தான். வயிறு வெடிச்சிருச்சான். அது எப்படி ஆண்டவரை போய் காசு கொடுத்து வித்துட்டு வந்துட்டான, காசுக்கு வித்துட்டு வந்துட்டானா எப்படி? காட்டி கொடுத்தல், துரோகம். ஒன்னு துரோகம், மற்றொன்று பாவம், மற்றொன்று போஜன பிரியர்கள். போஜன பிரியனே உன் தொண்டையிலே கத்திய வையின்னு சொல்றார். போஜன பிரியர்களா நம்ம இருக்கக்கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் போஜன பிரியர்களா இருந்தாங்க. அவங்கள ஆண்டவர் பார்த்தார், என்னடா ஐயா, நான் இவனை பாலும் தேனும் ஓடும் தேசத்துக்கு கொண்டு போகணும்னா இவன் என்ன செய்யறான், இவ்வளவு லோவா போயிட்டாங்களே, அவருக்கு இவங்களை கொண்டு போய் எப்படி காணாம போடுறது? வாசிங்க 105ஆம் சங்கீதமா 6ஆம் சங்கீதமா. கேட்டதை கொடுத்தார், சாப்பிடு. அது சாப்பாடு நெஞ்சில இருக்கும்போதே சாவடிச்சிட்டார்,
106:15. அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார்.
அனுப்பினார். முடிஞ்சது. அதுவும் கொடுத்தாருன்னா சும்மா கொடுக்கல, சும்மா கொடுக்கல. எப்படி கொடுத்தாரு? ஒரு நாள் பிரயாணம். ஒரு நாளா 3 நாளா? ஒரு நாள்ல ஒருத்தன் இங்க இருந்து மதுரைக்கு நடந்து போயிருவானா?
அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்துக் கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் 2 முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது.
எப்படி இருக்கும் பாருங்களேன். இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம். ஒரு நாள் பிரயாணத்துல எவ்வளவு தூரம்? ஒரு 50 கிலோமீட்டர் போகலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த சைடு 50 கிலோமீட்டர், 3 அடி உயரத்துல எப்படி இருக்கும்? அவனுங்களும் அப்படியே விழுந்து சாப்பிட்டு, சரி ஸ்தோத்திரம், இனிமே சாயங்காலம் சாப்பிடலாம் இல்ல, சாப்பிட்டு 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 அது நெஞ்சில வந்து வாயில தொண்டையில வந்து அங்க வந்து கடைசியா மூக்குல வந்துருச்சான். ஆண்டவர் பார்த்தாரு, அப்ப இவனுக்கு என்ன இப்படி பறக்கிறான் சாப்பாட்டுக்கு. இந்த ஒரு சில வீடுகள்ல ஆக்க பொறுத்துருவாங்க, என்ன செய்யாது, ஆற பொறுக்க மாட்டான். வயிற்றுல வாயில சோத்த போட்டு துப்பிக்கிட்டு இருப்பான் பாத்தீங்களா, சூட்ல சாப்பிட்டு.
சோத்திரம் சோத்திரம் சோத்திரமா வாயெல்லாம் பொத்துரும். உலகத்திலே சொல்லுவோம், ஆக்க பொறுத்தவனுக்கு என்ன இல்ல, ஆற பொறுக்கல. அதே மாதிரி இந்த ஜனங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு வாசிங்க அந்த வசனம்.
நீங்கள் ஒரு நாள், 2 நாள், 5 நாள், 10 நாள், 20 நாள் மாத்திரமல்ல, ஒரு மாதம் வரைக்கும் புசிப்பீர்கள். அது உங்கள் மூக்காலே புறப்பட்டு உங்களுக்கு தெவிட்டி போகும் மட்டும் புசிப்பீர்கள்.
ஆண்டவர் பார்த்தார், மன்னாவே உனக்கு தெவிட்டிச்சா, இனி இந்த மட்டனும் என்ன செய்யணும், தெவிட்டணும், குடுன்னு சொன்னார். கொடுத்து அவன் சாப்பிட்டு பொரிச்சு சாப்பிட்டான், குழம்பு வச்சு சாப்பிட்டான், ஃப்ரை பண்ணி சாப்பிட்டான், என்னெல்லாமோ பண்ணி பண்ணி சாப்பிட்டான். கடைசியில மூக்குல வந்து நின்றுடுச்சு. அவங்க பாருங்க எவ்வளவு ஒரு போஜன பிரியர்கள். கடைசியில பார்த்தாரு, இவனை வந்து பாலும் தேனும் ஓடும் தேசத்துக்கு என்ன செய்ய முடியாது, கொண்டு போக முடியாது, கொன்றுட்டார்.
Heavenly Messages.
வழியிலேயே சாவடிச்சு. அப்படி இருக்கா வசனம்? வழியிலேயே அந்த போஜன அந்த சாப்பாட்டு பிரியர்கள் அவ்வளவு வரையும் கொன்னுட்டார். வேணாம்ப்பா, நீங்க வேணாம், உன்னைய உலகத்தை துறந்தவனுக்கு தான் பரலோகம். நீங்க போஜன பிரியர்களா இருக்கிறீங்களா? உங்க வயிறு குத்தப்பட்டிருக்கிறதா? அப்படியானால் நீ ஏசா. ஏசா ஒரு போஜன பிரியன். சேஷ்டபுத்திர பாகத்தை விட்டுட்டான். நான் சொல்றேன், இந்த சண்டே மார்னிங் சர்வீஸ்ல போய்கிட்டு 7 மணிக்கு போய் மட்டன் கடையில நின்று, சிக்கன் கடையில நின்று வாங்கி 9 மணிக்கு குழம்பு வச்சு 9:45 கோயிலுக்கு புறப்பட்டு 10:15 இங்க வந்து 11 மணிக்கு 12 மணிக்கு சர்வீஸ் முடிச்சு போன உடனே சாப்பிடணும். அப்படி நீங்க அழகா இங்க ஒரு சாம்பார் கொடுக்குறாங்க, ஓட்டா சாம்பார். தனியா ஓடும், ரசமா ஓடும், ஊறுகாயாய் ஓடும். நீங்க எல்லாம், நான் தான் அன்னைக்கு சொன்னல, எல்லாரும் காலைல 9 மணிக்கு வர்றதா இருந்தா அவ்வளவு வரைக்கும் என்ன செய்யலாம், சத்துணவு கொடுக்கலாம். ஒரு நாள் உட்காந்து ஏதோ சாப்பிட்டு போ சந்தோஷமா கர்த்தருடைய வீட்டுல பிரசாதம் மாதிரி. பிரசாதம் கோயில்ல, இந்து கோயில்ல என்ன கொடுக்குறான்? ஒரு டீஸ்பூன்ல ஒரு சுண்டல் கொடுப்பான் பாருங்க. அதுக்கு நாங்க பிள்ளையார் கோயில்ல நிப்போம் வரிசையில. திருப்பி வருவான். அந்த ஒரு கை சுண்டலை வாங்கி சாப்பிட்டு சோத்திர அப்படியே ஒரு சுத்தி சுத்திட்டு திருப்பி வந்து நிப்பான். அவன் சாமியாரை சத்தம் போடுவான் அந்த பூஜாரி, ஏய் திரும்பி வரக்கூடாது. ஒரு தீர்த்தமா அது ஒரு இத்தனையோண்டு ஒரு ஸ்பூன்ல ஊத்துவான். அது என்னவோ கலந்துருப்பான் போல இருக்கு, அது இனிக்கும். அதை வாங்கி குடிச்சிட்டு திருப்பி ஒரு சுத்தி சுத்தி வருவாங்க. இங்க அப்படிலாம் இல்ல, நல்லா தான் கொடுக்குறாங்க. நல்லா தானே கொடுக்குறீங்க? சாப்பாட்டுல குறை இருந்தால் புகார் சொல்லலாம். இல்ல, நான் எதுக்கு சொல்றேன்னா, அந்த காலையில கர்த்தருடைய வார்த்தையில நீ திருப்தி அடைஞ்சுதான் திருப்பி சோறு சாப்பிட போனோம். இது காலையிலேயே மட்டனை வாங்கி பொரிச்சு அதை டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு குழம்புலாம் நல்லா வச்சு கிளியரா வச்சுட்ட பிறகுதான் இவர் வண்டி எடுப்பார், வா போலாம். அப்போ உனக்கு அந்த மைண்ட் ஃபுல்லா அதுல இருக்கு. இல்ல இன்னைக்கு போகணும், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால் பிழைப்பான். அதை கேட்கணும். ஆண்டவருடைய வார்த்தை ஏதாவது இன்னைக்கு கிடைக்குமா?
ஒரு தீர்க்கதரிசி சொன்னாரு, உங்களுக்கு எப்ப தீர்க்கதரிசனம் வருதுன்னு கேட்டோம். எப்போ உங்களுக்கு சண்டே சர்வீஸ்ல சொல்லுவார். சொல்லும் போது கையை இப்படி காட்டி காட்டி சொல்லுவார் அந்த வார்த்தையை. அதே போல கண்ணீரா வடியும் அவருக்கு. அப்ப அவர் கேட்ட ஒரு நாள், உங்களுக்கு எப்படி தீர்க்கதரிசனம்? ஐயோ, நான் கோயிலுக்கு புறப்பட்டு சைக்கிள்ல வரும்போதே ஆவியானவர் என்னை நிரப்பி ரோடெல்லாம் நான் அழுதுகிட்டு தான் வருவேன்னாரு. எப்படி இருக்கும்? அவன்ல தீர்க்கதரிசி, ரோடெல்லாம் அழுதுகிட்டு அங்கேயே எனக்கு வார்த்தை கிடைச்சிருச்சு. எப்படி இருக்கும் நம்முடைய வாழ்க்கை? எப்படி இருக்கு? நம்ம அப்படி இல்லை. காலையில எந்திரிச்சு லேட்டா எந்திரிச்சு சாப்பிட்டு பொங்கி காலையில டிஃபன், அந்த சண்டே சர்வீஸ் ஒரு காலையில உனக்கு ஒரு பிரதிஷ்டை பண்ண முடியாதா சொல்லுங்க? தேவனுடைய வார்த்தையை ஒரு கேட்டுட்டு நான் சாப்பிடுறேன்னு. அதே நேரத்தில் பயங்கர பிஸின்னு வச்சுக்கோங்க, பிசினஸ்ன்னு வச்சுக்கோங்க, வீட்டுல ஒரு நல்ல காரியம்னு வச்சுக்கோங்க, சாப்பிடாம கிடந்து என்ன செய்வோம்? அப்ப சுகர் ஓடி போயிருது, டயபெட்டிஸ் ஓடி போயிருது, வீக்னஸ் போயிடுது. அப்போ நம்ம விழுந்து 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 செய்யறோம். அப்ப சாப்பாடு நமக்கு நினைவுல வரல. கர்த்தருடைய காரியத்துல நம்ம அப்படி செய்யணும். நீ போஜனத்தை ஜெயிக்கணும். இல்லைன்னு சொன்னா தேவன் அதையும் இதையும் வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும். ஆனால் தேவன் அதையும் இதையும் என்ன செய்வாரு? ஒளிய பண்ணுவார். வாசிங்க.
1 கொரிந்தியர் 6:13. வயிற்றுக்கு போஜனமும் போஜனத்துக்கு வயிறும் ஏற்கும், ஆனாலும் தேவன் இதையும் அதையும் அழிய பண்ணுவார்.
அந்த வேலை இருக்கக்கூடாது.